வசுதேவசுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராதே கிருஷ்ணா. இனிய வணக்கம் அனைவருக்கும். என்னன்னா, எல்லாரோடைய வாழ்க்கையிலயும் வந்துட்டு மனசுல வந்து எப்பவுமே வந்து எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா நிறைச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட மனசுலயும் இருக்கு. நல்ல எண்ணங்கள் இருந்தாதான் மனுஷனோட வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும். ஸோ எல்லாரும் கேக்குறது, மேடம் நல்ல எண்ணங்கள் வரணும்னா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு. நல்ல எண்ணங்கள் வரணும்னா முதல்ல வந்து நீங்க நைட்டு தூங்கக்கூடிய முதல் ஆஹ் அந்த பதினைந்து நிமிடம் இருக்குல்ல, முத அந்த half an hour very very important. அது அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷம்னு சொல்றோம்ல, அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பதினஞ்சு நிமிஷத்தை வந்து நீங்க கரெக்டா பயன்படுத்தி தூங்கணும். செல்போனை பார்த்துட்டு அப்படியே கேட்டே தூங்குறது, அப்படியே தூங்கிட்டு வாங்க. சில பேருக்கு அது ஒரு பழக்கம், ஹேபிட் நீங்களே உருவாக்கி வச்சிருப்பீங்க. செல்போன் பார்த்தாதான் தூக்கம் வரும்னு. அந்த மாதிரி இல்லாம லாஸ்ட் பதினஞ்சு நிமிடம் வந்து நீங்க தியானம், ஜபம் ஏதாவது ஒண்ணு பண்றது, இல்ல உங்களுக்குள்ளேயே நீங்க நல்ல நினைவுகளை நினைச்சிட்டு தூங்குறது, பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நல்ல விஷயங்கள். இப்ப நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், காரியம் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நைட் சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுடைய சப்கான்சியஸ்ல பதிஞ்சு அது இது எப் எப் இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்குதுன்னா, அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்தில், உங்க மனசுல இருக்கிறது அப்படியே வெளியில போகும் எல்லா பக்கமும். அதனால நீங்க நல்ல விஷயத்த அ- அ- அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல வீடு அமையணும், இல்ல உங்களுக்கு இவ்வளவு பணம் வேணும், இல்ல இந்த இடத்த நான் சேல்ஸ் பண்ணணும், ஏதாவது நீங்க நினைச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நைட் டைம் நீங்க சொல்லிட்டு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில அது உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய உடம்புல ஏதோ ஒரு ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, ஆரோக்கியம் வந்து சரியா இருக்கணும், நல்லா இருக்கணும், இதெல்லாம் நீங்க நினைச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் சரியாகணும்னா அந்த பதினைந்து நிமிடங்களை நீங்க யூஸ் பண்ணிட்டு தூங்கிடணும். சில பேருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் பல பேருக்கு சொல்லி இந்த தீர்வு நடந்திருக்கு. என்னன்னா, மூச்சு உள்ளே இழுக்கும் போது ரா, மூச்சு வெளியில விடும் போது மா. அப்போ ரா ம ரா ம அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தூங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ராமாவும் சொல்லலாம், நான் ராதே கூட சொல்லுவேன். ராதே ராதே ராதே. இந்த ராதேங்கிற வேர்டுக்கே நிறைய பவர் இருக்கு. ராதேவை எடுத்துக்கோங்க, ராம எடுத்துக்கோங்க, ரெண்டுமே நான் என்னோட வாழ்க்கையில பயன்படுத்தினதை வச்சு சொல்றேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் வேர்ட்ஸ் இந்த ரெண்டுமே. ரெண்டு எழுத்து தான் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். அதனால அந்த கடைசி அந்த பதினஞ்சு நிமிடம்னு சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி காலையில நீங்க எழுந்திருக்கிறீங்கல்ல, முதல் ஹாஃப் அன் ஹவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப நீங்க செல்போனை தொடவே கூடாது, அதை ஹேபிட் ஆக்கிக்கணும். செல்போன்ல டைம் பாக்குற கூட செல்போனை தொடக்கூடாது. காலைல எந்திரிச்ச உடனே அந்த செல்போனை பார்த்து டைம் பார்த்துட்டு மெசேஜ் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு எழுந்திருக்கிற பழக்கத்தை நிறுத்தணும். ஃபர்ஸ்ட் முப்பது நிமிடம் நீங்க எழுந்த உடனே உங்களை ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு ஒரு சின்ன யோகா பயிற்சி பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் வந்து படிக்கணும்.
நம்ம என்ன பண்றோம்னா காலையில எந்திரிச்ச உடனே குப்பை மாதிரி பேப்பர்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடறோம். நியூஸ் பேப்பர்ஸ் சில பேர் அந்த மாதிரி பண்றாங்க, அது பண்ணக்கூடாது. இல்ல வேற ஏதாவது திங்கிங்ல இன்னைக்கு என்ன செய்ய போறோம், இது நடக்குமா அப்படி நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போடாம நடக்கும், நல்லதாவே அமையும். நீங்க நான் சொல்றது தானே, நீங்க என்ன சொல்றீங்களோ பூமியில அதுதான் நடக்கும். புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் பூமியில நடக்கும். சோ இது நடக்கும், எனக்கு நல்லதாவே அமையும், எனக்கு கடவுள் கூட இருக்காரு, நான் வெற்றி அடைவேன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போலவே அது போலவே நடக்க ஆரம்பிக்கும். சோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஹ் காலையில எந்திரிச்சு அந்த மாதிரி நீங்க டைமை வந்து அப்படி நீங்க பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. டைம் அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்க காலையிலன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாத்துக்கோங்க. இன்னொன்னு, உங்களுக்கு நீங்களே பேரண்டா மாறுங்கிற நான் வெளியில இருக்கக்கூடிய ஆளுங்க கிட்ட இருந்து நீங்க ஏன் அட்வைஸ் வாங்கணும்னு நான் கேக்குறேன். என்னுடைய கேள்வி அது. இப்போ வெளியில இருக்கிறவங்க என்கிட்ட அன்பான வார்த்தைகள் சொல்லணும், வெளியில இருக்கிறவங்க எனக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லணும், வெளியில இருக்கிறவங்க எனக்கு வந்து எப்பவுமே கருணை காட்டணும், இது எல்லாத்தையும் விட்டுட்டு செல்ஃபா உங்களுக்கு நீங்களே எனக்கு நான் ரொம்ப அன்பானவளா இருக்கேன், எனக்கு கடவுள் இன்னைக்கு எல்லா அன்பான விஷயங்களையும் எனக்கு வந்து கொடுத்துட்டே இருக்காரு, நல்லது நடந்துட்டே இருக்கு, உங்களுக்கு நீங்களே செல்ஃபா அட்வைஸ் பண்ணிட்டு அந்த நாளை தொடங்குனா என்னன்னு நான் கேக்குறேன். முடியுமா முடியாதா? எல்லாருனாலையும் ரொம்ப கஷ்டமா இருக்குதா? ரொம்ப கஷ்டமான விஷயமா இல்ல தானே? காலையில எழுந்த உடனேயும் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, நான் வந்து இன்னைக்கு ரொம்ப அன்பானவளா இருப்பேன், இன்னைக்கு இந்த ஒர்க்கை பர்ஃபெக்டா முடிப்பேன், நல்லதே நடக்கும். இதை உங்களுக்கு நீங்களே சொல்லலாம்ல. வெளியில இருந்து ஒருத்தர் வந்து சொல்லணும், அவங்க ஏன் சொல்லல அப்படிங்கறதெல்லாம் விட்டுட்டு இது மட்டும் பண்ணுங்க. ஒரு ஷார்ட் வீடியோவா போடணும்னு நினைச்சு பெருசா போய்கிட்டே இருக்க. ஸோ நான் சொன்ன மூணு பாயிண்ட்ஸை வந்து அழகா வச்சுக்கோங்க. அதாவது நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த அதாவது அந்த அரை மணி நேரங்கிறது முக்கியம். அதுல அந்த கடைசி கால் மணி நேரத்தை நீங்க சாண்டிங் ஏதாவது பண்ணிட்டு தூங்குங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுத்துட்டு தூங்குங்க. நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், ஸோ எனக்கு வீடு நல்லபடியா அமைஞ்சிருச்சு, எனக்கு காசு பணம் கிடைச்சிருச்சு, ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு தூங்குங்க, நல்லது. அதே மாதிரி காலையில எழுந்திருக்கிறீங்கல்ல, காலையில எழுந்த உடனே இந்த காலையில எழுந்த உடனே எனர்ஜெட்டிக்கா ஃபர்ஸ்ட் அந்த பதினஞ்சு நிமிஷத்தை அப்படியே நல்லா மூச்சு பயிற்சி தியானம் பண்ணி உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணி உங்களை கிளீன் அப் பண்ணிட்டு நீங்க ஒரு நல்ல யோகா பயிற்சி, நல்ல தலை கை காலெல்லாம் நல்லா அசைக்கணும். இதெல்லாம் ஜாயின்ஸ் எல்லாம் ஒன்னும் அசைக்காம அப்படியே இருந்தா அப்படியே இருக்கும் அப்புறம் அப்படியே body. So that's very important. And வந்து அதே போல உங்களுக்கு நீங்களே ஒரு பேரண்ட் மாதிரி ஆயிக்கோங்கிற. வெளியில இருந்து யாரையும் வந்து நீங்க நாடி ஹெல்ப்புக்கு போக வேண்டாம். உங்களுக்கு நீங்களே ஒரு பேரண்ட் மாதிரி இருந்து உங்களுக்கு நீங்களே சொல்ல ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். வெளியில இருந்து யாருக்கிட்டயும் அன்புக்காக போய் அன்பு குடு அன்பு குடுன்னு கேட்க வேண்டாம். உங்ககிட்ட நிறைய இருக்கு, நீங்க கொடுங்க. முதல்ல செல்ஃப் லவ், உங்களை நீங்களே விரும்ப ஆரம்பிங்க. வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். Thank you so much. Love you all dears. Radhe Krishna. நன்றி.